ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா 2023-2024. அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம்
டிசம்பர் 1, 2023 வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி 24, 2024 புதன்கிழமை வரை தினமும் காலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடி அணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. இந்த இனிய நாளில் தன்னலம் கருதாது தொண்டு செய்ய பழகுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நல்லதொரு வழிகாட்டிகள் நல்ல எண்ணம் நல்ல செயலில் ஈடுபடுத்தி நல்ல நிலையை அடையச் செய்யும். அடிகளார் என்னும் வழிகாட்டியை பற்றி கொண்டு மேல்நிலையை அடைவாயாக. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மத்திய சென்னை மாவட்டம் கோயம்பேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை காஞ்சிபுரம் மாவட்டம் தாமல்வார் தெரு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள்.
என் பேர் கலியபெருமாள். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் என்ற ஊரிலிருந்து வந்திருக்கிறேன். நான் கடந்த 25 ஆண்டுகளாக இருமுடி செலுத்தி வருகிறேன். அம்மா என் வாழ்க்கையில் பல நிகழ்வுகளை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் எனக்கு 2 பெண் குழந்தைகள். அந்த 2 பெண் குழந்தைகளுடைய திருமணம் அம்மாவிடம் வந்து ஆசீர்வாதம் பெற்று அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு என்னுடைய 2 பெண் குழந்தைகளையும் திருமணம் செய்து வைத்தேன். சிறப்பாக இருக்கிறார்கள். இன்னமும் என்னுடைய வாழ்வில் எந்த நிகழ்வு நடந்தாலும் அம்மாவை மூலமந்திரம் சொல்லிட்டு தான் நான் செய்வேன். எங்கே போனாலும் சக்தி ஒளி என் கூடவே கையிலே வச்சுருப்பேன். சக்தி ஒளி இருந்தால் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் உங்கள் கூடவே இருக்கிறதா அர்த்தம். யாரும் சக்தி ஒளியை கையில் வச்சுக்கிங்க, நான் உங்கள் கூடவே இருக்கிறதா அர்த்தம். சக்தி ஒளி எங்கே இருக்கின்றதோ அங்கே நான் உங்கள் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அம்மாவை முழுமையாக நம்புங்கள், சரணடையுங்கள், எல்லாமே நிச்சயமாக வெற்றிகரமாக அமையும். நாம் நம்பிக்கை முழுவதுமாக அடைந்து சரணாகதி அடைந்து விட்டால் நீ அம்மாவால் முடியாது எதுவும் இல்லை என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும். பல நிகழ்வுகள் எனக்கு அதுமாரி என்னுடைய வீடு மேலே கட்டணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் அம்மா ஆசீர்வாதத்தில் சிறப்பாக கட்டி முடித்தேன். இப்போ அடுத்தது எந்த ஒரு செயலை செய்தாலும் அம்மாவை மூலமந்திரம் சொல்லிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்று குருகாணிக்கையை வைத்து சிறப்பாக நான் செய்வேன். எனக்கு இதுவரைக்கும் எல்லாமே சிறப்பாக நடந்திருக்கிறது. எல்லோரும் அதை பின்பற்றுங்கள், அம்மாவை முழுமையாக நம்புங்கள், வாழ்க்கையில் சிறப்படைவீர்கள் என்று என்னால் முடிந்த ஒரு சில கருத்துக்களை சொல்ல வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.